வணக்கம் வணக்கம் உங்க வாக்காள பெருமக்களே, வணக்கம் வணக்கம் உங்க வாக்காள பெருமக்களே, போட்டிருங்க ஓட்டுக்கான உதயசூரிய சின்னத்தில, போட்டிருங்க ஓட்டுக்கான உதயசூரிய சின்னத்தில. ஆரணி தொகுதி மக்கள் எல்லாம் வந்துருங்க, எம்எஸ் தரணிவேந்தனை எம்பி ஆக்கி தந்துருங்க. நம்ம ஆரணி தொகுதி மக்கள் எல்லாம் வந்துருங்க, எம்எஸ் தரணிவேந்தனை எம்பி ஆக்கி தந்துருங்க.
அன்புள்ளம் கொண்ட வாக்காள பெருமக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் ஒட்டுமொத்தமாக உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து உங்களை நம்பி தேர்தல் களத்திலே போட்டியிடுகிற, உங்களுக்காக உழைத்திட தேர்தல் களத்தில் போட்டியிடுகிற நல்ல வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், உங்கள் வேட்பாளர் எம்.எஸ். தரணிவேந்தன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். வணக்கம் வணக்கம் உங்க வாக்காள பெருமக்களே, வணக்கம் வணக்கம் உங்க வாக்காள பெருமக்களே, வரப்போற தேர்தலில் வாக்களிங்க சூரியனில், வரப்போற தேர்தலில் வாக்களிங்க சூரியனில், உதயசூரிய சின்னத்திலே வாக்களிங்க, நம்ம தரணிவேந்தனை ஜெயிக்க வச்சு தந்துருங்க. நம்ம உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிங்க, எம்.எஸ். தரணிவேந்தனை ஜெயிக்க வச்சு தந்துருங்க.
ஏழைகளின் சின்னம்தான் உதயசூரியன், ஏழை எளியவர்களின் சின்னம்தான் உதயசூரியன்.
படித்தவர்களின் சின்னம்தான் உதயசூரியன், பண்பாளர்களின் சின்னம்தான் உதயசூரியன்.
அன்பானவர்களின் சின்னம்தான் உதயசூரியன், பண்பானவர்களின் சின்னம்தான் உதயசூரியன்.
உழைப்பாளிகளின் சின்னம்தான் உதயசூரியன், தொழிலாளிகளின் சின்னம்தான் உதயசூரியன்.
விவசாயிகளின் சின்னம்தான் உதயசூரியன், வெற்றியின் சின்னம்தான் உதயசூரியன்.
பெரியோர்களின் சின்னம்தான் உதயசூரியன், தாய்க்குலங்களின் சின்னம்தான் உதயசூரியன்.
உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து உங்களை நம்பி தேர்தல் களத்தில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர், நல்ல வேட்பாளர், உங்கள் வேட்பாளர்
எம்.எஸ். தரணிவேந்தன் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம சின்ன வெற்றி சின்ன சூரியன் தான் சின்னமுங்க, நம்ம சின்ன வெற்றி சின்ன சூரியன் தான் சின்னமுங்க. ஆரணி தொகுதி மக்க அன்புடனே வாக்களிங்க, ஆரணி தொகுதி மக்க அன்புடனே வாக்களிங்க. தரணிவேந்தனை வெற்றி பெற செஞ்சிருங்க, அதுக்கு உதய சூரிய சின்னத்துல வாக்களிங்க. நம்ம தரணிவேந்தனை வெற்றி பெற செஞ்சிருங்க, அதுக்கு உதய சூரிய சின்னத்தில வாக்களிங்க.
கண்ட சின்னமுங்க, கலைஞர் வென்ற சின்னமுங்க. அண்ணா கண்ட சின்னமுங்க, கலைஞர் வென்ற சின்னமுங்க. தளபதியும் உதயநிதியும் ஆதரிக்கும் சின்னமுங்க. தளபதியும் உதயநிதியும் ஆதரிக்கும் சின்னமுங்க. உதயசூரிய சின்னத்தையே ஆதரிங்க. எம்.எஸ். தரணிவேந்தனுக்கே ஓட்டுக்களை சேகரிங்க. உதயசூரியன் சின்னத்தையே ஆதரிங்க. எம்.எஸ். தரணிவேந்தனுக்கே ஓட்டுக்களை சேகரிங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர் எம்.எஸ். தரணிவேந்தன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள். கலைஞர் ஐயாவின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் எம்.எஸ். தரணிவேந்தன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் ஆதரியுங்கள். தமிழக முதல்வர் தளபதியின் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் உங்கள் வேட்பாளர் எம்.எஸ். தரணிவேந்தன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள். எல்பிஜி சிலிண்டர் விலை 500க்கு கிடைக்கணுமா? எல்பிஜி சிலிண்டர் விலை 500க்கு கிடைக்கணுமா? 100 நாள் வேலை திட்டம் 150 நாள் நடக்கணுமா? 100 நாள் வேலை திட்டம் 150 நாள் நடக்கணுமா? உதயசூரிய சின்னத்தையே ஆதரிங்க. எம்.எஸ். தரணிவேந்தனை ஜெயிக்க வைப்போம் வாக்களிங்க. நம்ம உதயசூரிய சின்னத்தையே ஆதரிங்க. எம்.எஸ். தரணிவேந்தனை ஜெயிக்க வைப்போம் வாக்களிங்க.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வெற்றி வேட்பாளர் எம்.எஸ். தரணிவேந்தன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள். கலைஞர் ஐயாவின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் எம்.எஸ். தரணிவேந்தன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே முத்திரையிடுங்கள். தமிழக முதல்வர் தளபதியின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் எம்.எஸ். தரணிவேந்தன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள். சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் எம்.எஸ். தரணிவேந்தன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள். ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 75 மாறணுமா? ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 75 மாறணுமா? ஒரு லிட்டர் டீசல் விலை 65 குறையணுமா? ஒரு லிட்டர் டீசல் விலை 65 குறையணுமா? ஆரணி தொகுதி மக்களே வந்துருங்க. எம்.எஸ். தரணிவேந்தனை எம்பி ஆக்கி தந்துருங்க. நம்ம ஆரணி தொகுதி மக்களே வந்துருங்க. எம்.எஸ். தரணிவேந்தனை எம்பி ஆக்கி தந்துருங்க.
சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் எம்.எஸ். தரணிவேந்தன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள். மாண்புமிகு அமைச்சர் எ.வ. வேலு அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் எம்.எஸ். தரணிவேந்தன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள். சொன்னதையும் செஞ்சிருவார், சொல்லாததும் செஞ்சிருவார். சொன்னதையும் செஞ்சிருவார், சொல்லாததும் செஞ்சிருவார். சர்க்காரு பணத்தை எல்லாம் சனங்களுக்கே தந்துருவார். சர்க்காரு பணத்தை எல்லாம் சனங்களுக்கே தந்துருவார். தரணி வேந்தனை வெற்றி பெற வச்சிருங்க, அதுக்கு உதய சூரிய சின்னத்தில வாக்களிங்க. நம்ம தரணி வேந்தனை வெற்றி பெற வச்சிருங்க, அதுக்கு உதய சூரிய சின்னத்தில வாக்களிங்க.
மறந்து விடாதீர்கள் உதயசூரியன், மறந்தும் இருந்து விடாதீர்கள் உதயசூரியன். வாக்களிப்பீர் உதயசூரியன், ஆதரிப்பீர் உதயசூரியன். மாண்புமிகு அமைச்சர் EV Velu அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் MS Dharanivendhan அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே முத்திரையிடுங்கள். ஆரணி தொகுதியிலே தேர்தல் களம் கண்டவர்.